ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற விலை மதிப்பற்ற உலோகங்களை இறக்குமதி செய்வதற்கு இந்தியா புதிய கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தியிருக்கு. இது வெட்டப்படாத, அரை உற்பத்தி செய்யப்பட்ட மற்றும் தூள் வடிவிலான தங்கம் மற்றும் வெள்ளி உலோகங்களை இலக்காக கொண்டதா சொல்றாங்க. இந்தியாவின் 2025 பட்ஜெட்டின் ஒரு பகுதியாக அறிவிக்கப்பட்ட இந்த நடவடிக்கைகள் இந்தியா மற்றும் UAE இடையே விரிவான பொருளாதார கூட்டு ஒப்பந்தத்தின் கீழ் தங்க வர்த்தகத்தில் அதிக வெளிப்படைத்தன்மை மற்றும் இணக்கத்தை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளதாம். விலை மதிப்பற்ற உலோகங்களின் இறக்குமதிகள் இப்போது பரிந்துரைக்கப்பட்ட முகவர் நிறுவனங்கள், தகுதி வாய்ந்த நகைக்கடைக்காரர்கள், CEPA-வின் கீழ் சுங்க வரி விகித ஒதுக்கீடு வைத்திருப்பவர்களுக்கு மட்டும்தான் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த மாற்றம் மேற்பார்வையை மேம்படுத்தவும் வர்த்தக கையாளுதலை குறைக்கவும் எதிர்பார்க்கப்படுது. இந்தியாவின் வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் தரவுகளின்படி அமீரகத்திலிருந்து இந்தியாவின் தங்க இறக்குமதி சமீபத்திய ஆண்டுகள்ல 3 மடங்கு அதிகரிச்சிருக்காம். அதாவது 2023 நிதியாண்டில் 3.5 பில்லியன் டாலரில் இருந்து 2024ல 10.7 பில்லியன் டாலரா அதிகரிச்சிருக்கு. இந்த புதிய விதிகள் தங்க சந்தையில் துபாய்க்கு சவாலா இருக்கும் அப்படின்னு வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. துபாய் மல்டி கமாடிட்டி சென்டரின் படி உலகளாவிய இயற்பியல் தங்க வர்த்தகத்தில் சுமார் 25% கையாளும் துபாய் இந்தியாவிற்கு குறிப்பிடத்தக்க பங்கை ஏற்றுமதி செய்து வருது. தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் ஆகியவற்றின் மீதான இந்த மாற்றங்களின் உடனடி தாக்கம் இறக்குமதிகள்ல மந்த நிலையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த புதிய விதிகள் மற்றும் அமைப்புகளுடன் ஒத்துப்போக இந்திய இறக்குமதியாளர்களுக்கு கூடுதல் காலம் தேவைப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.